தங்கமே, அப்பாவை பத்தி ஒரு கவிதை சொல்லுங்க.
கவிதையே தோற்று போகும் அப்பா எனக்காக படும் கஷ்டத்தை பார்த்து.
இது நல்லா இருக்கு தங்கம்.
அப்பா என்றாலே கவிதை தான். அதில் ஆயிரம் அழகுகள் ஒளிந்திருக்கிறது.
நீங்க ஹாப்பியா இருந்தா என்ன பண்ணுவீங்க?
நம்ம சந்தோஷமா இருந்தாலும் நம்ம ஸ்டேட்டஸ் வைக்கும்போது சோகமா தான் வைக்கணும். ஏன் தெரியுமா? அப்பதான் நம்ம சொந்தக்காரங்க பார்த்துட்டு அவங்களும் சந்தோஷப்படுவாங்க.
பட்டுக்குட்டி, ஏன் சோகமா இருக்கீங்க?
அது ஒண்ணும் இல்லைங்க, பக்கத்து வீட்டு பொண்ணு கிண்டல் பண்ணிட்டாங்க, அதாங்க.
அப்படி என்னங்க பண்ணாங்க?
எல்லாரும் வீட்டுக்கு தான் வெள்ளை அடிப்பாங்க. நீ என்ன மூஞ்சிக்கு வெள்ளை அடிச்சிருக்கன்னு சொல்லி சிரிக்கிறாங்க. நீங்களே சொல்லுங்க, என் மூஞ்சி அப்படியா இருக்கு? ஏதோ எங்க அம்மா கொஞ்சம் பவுடர் அடிச்சிருக்காங்க, அவ்வளவுதான்.
கையில கோலமாவோட ஏன் ஓடி வர்றீங்க?
அந்த கதையை ஏங்க கேக்குறீங்க? எப்பவுமே அம்மா தாங்க கோலம் போடுவாங்க. ஒரு சேஞ்சா இருக்கட்டுமேன்னு கோலம் போட போனாங்க.
அட, நல்ல விஷயம் தானே.
அதுல தாங்க ஒரு தப்பு நடந்து போச்சு. நானும் அழகா கோலம் போட்டு அம்மாவை இம்ப்ரெஸ் பண்ணலாம்னு நினைச்சேங்க.
அம்மா இம்ப்ரெஸ் ஆனாங்களா?
அட அதாங்க இல்ல, நான் அழகா கோலம் போடலாம்னு நினைச்சேன், அது அலங்கோலமா வந்துடுச்சுங்க.
அப்புறம் என்னங்க ஆச்சு?
அம்மா தேடிட்டு வரதுக்குள்ள ஓடி வந்துட்டேங்க. நமக்கெல்லாம் இது செட் ஆகாது போல.
ஏன் இப்படி ஓடி வர்றீங்க?
நான் உங்ககிட்ட ஒரு கேள்வி கேக்குறேன், அது கரெக்டா பதில் சொல்றீங்களா பார்க்கலாமா?
கேளுங்க.
நம்ம வெளியே கிளம்பி போகும்போது பூனை குறுக்க வந்தா அதுக்கு என்ன அர்த்தம் சொல்லுங்க.
தெரியலீங்க.
அதுவும் எங்கேயோ போகுதுன்னு அர்த்தங்க.
ஃப்ரெண்டுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
புரிஞ்சுக்க மச்சான், சோகமா ஸ்டோரி ஸ்டேட்ஸ் வச்சா டேட்டா தான் குறையும், இருக்க பிரச்சனை எல்லாம் குறையாதுடா.
தங்கமயிலு, எங்க வேகமா ஓடுறீங்க?
இன்னைக்கு வீட்டுக்கு சொந்தக்காரங்க வராங்களாம், அதாங்க ஓடுறேன்.
அதுக்கு ஏன் ஓடுறீங்க?
அடேங்க, அவங்க வந்தாங்கன்னா என் கண்ணத்தை புடிச்சு கிள்ளியே ஒரு வழி ஆக்கிடுவாங்க. அதாங்க சோபா கிட்ட ஒளிய போறேன்.
அதுக்கு எதுக்கு ஹெல்மெட்?
அதுவா, எப்படியும் மாட்ட தாங்க போறேன். ஹெல்மெட் போட்டுக்கிட்டவாச்சு தப்பிக்கலாம்ல. தலைக்கவசம் உயிர்கவசம் சும்மாவா சொல்றாங்க.